ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி என்னென்ன நம்ம செஞ்சுருக்கோம்னு பார்க்கலாங்களா? மஷ்ரூம் வச்சு புலாவும், அப்புறம் வந்து ஈரலில் வந்து தேங்காய் அரைச்சி போட்டு ஒரு கறியும், மட்டன் குருமாவும் செஞ்சுருக்கிறோம். ஆக்சுவலாக அந்த மஷ்ரூம் வச்சு நம்ம வந்து புலாவ் செய்யும்போது மஷ்ரூம் ரொம்ப ப்ளெயினாக இருக்கும். ஸோ அதுக்காக இன்றைக்கி நான் வந்து மஷ்ரூமை பெப்பரும் உப்பும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு சாட்டே பண்ணி எடுத்துட்டேங்க. அது எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி கரம் மசாலா ஐட்டம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு அப்புறம் ஆனியனை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம வந்து மஷ்ரூமை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது ஏன்னா அது கொஞ்சம் முன்னாடியே சாட்டே பண்ணிட்டோம். இதுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாவும் போட்டு ஆட் பண்ணி செஞ்சோன்னு வைங்களேன், கொஞ்சம் ஸ்பைசினஸும் அதிகமாக இருக்குது. அந்த மஷ்ரூம்லவே வந்து அந்த காரமும் உப்பும் நல்லா ஏறி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் புலாவ் செய்யும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் இந்த மஷ்ரூம் புலாவுக்கு ஈரல் வந்து தேங்காய் அரைச்சி போட்டு கறி பண்ணியிருக்கிறேன். அது கூடவே வந்து மட்டன் குழம்பு வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி மசாலா வச்சு செஞ்சுருக்கேன். யூஸ்வலாக இந்த புலாவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி சைட் டிஷ் செஞ்சால் அருமையாக இருக்கும். அது சண்டேயில் வந்து எல்லோரும் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக ஸ்பைசியான ஒரு சைட் டிஷ்ஷு கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் அருமையாக செஞ்சு நம்ம ஃபேமிலியோடு இன்றைக்கி வந்து லஞ்சை வந்து இன்றைக்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். ஆக்சுவலாக அந்த சண்டேஸில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு 2-3 டிஷ்ஷாவது எக்ஸ்ட்ரா செஞ்சு ஃபேமிலியோடு உட்காந்து அதை சாப்பிடும்போது இருக்கிற என்ஜாய்மெண்ட்டே தனி. நீங்களும் ஜாலியாக உங்கள் ஃபேமிலியோடு இன்றைக்கி லஞ்சை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க.